ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். கஞ்சன் கரு கொண்டு நின்மேல் கருநிற செம்மையிற்பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு. மஞ்சு தவழ் மணிமாடமதில் திருவெள்ளறை நின்னாய் அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய். கஞ்சன் கரு கொண்டு நின்மேல் கருநிறச் செம்மயிர்பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பது ஓர் வார்த்தையும் உண்டு. மஞ்சு தவழ் மணிமாடமதில் திருவெள்ளறை நின்னாய் அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய். மஞ்சு தவழ் மணி மாட மதில் திள் திருவெள்ளறை நின்னாய். மஞ்சு தவழ் அப்படின்னா மேகம் தவழ்கின்ற மணிமாடங்கள், அவ்வளோ உயரமான மாடங்களை உடையது திருவெள்ளறை. அதே மாதிரி தான் மஞ்சு தவழ், மஞ்சு தவழ் மதில், மதிலும் அவ்வளோ அவசரம், அதிலேயும் மேகங்கள் தவழும். அப்படிப்பட்ட திருவெள்ளறையில் நின்றிருக்கும் பெருமானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறான். கண்ணனே அப்படி கூப்பிடுறான். மஞ்சு தவழ் மணிமாட மதில் திருவெள்ளறை நின்னாய். அர்த்தம் பண்ணிக்கிறப்போ மஞ்சு தவழ் மணிமாட மஞ்சு தவழ் மதில் திருவெள்ளறை நின்னாய். அப்புறம் மெசேஜ், கஞ்சன் கரு கொண்டு நின்மேல் கருநிறச்செம்மயிர்பேயை. கஞ்சன் கம்சனானவன் உன்மேல் கருக்கொண்டு கோபம் கொண்டு விரோதம் கொண்டு கருநிறச்செம்மயிர்பேயை அப்படின்னு பூதனையை சொல்கிறார். கருநிறத்தையும் செம்பட்ட மயிரையும் உடைய கூந்தலையும் உடைய பேயை பூதனையை வஞ்சிப்பதற்கு உன்னை வஞ்சனையால் கொல்வதற்கு விடுத்தான் அனுப்பினான் என்பது ஓர் வார்த்தையும் உண்டு என்பதான ஒரு சொல்லும் நீ கேட்டிருப்பாய், எல்லாருக்கும் தெரியுது அப்படின்னு சொல்கிறார் அவர். கஞ்சன் கரு கொண்டு நின்மேல், கஞ்சன் நின்மேல் கரு கொண்டு கருநிறச் செம்மயிர்பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பது ஓர் வார்த்தையும் உண்டு. அர்த்தமாயிட்டா? அஞ்சு வன்னி அங்கு நிற்க, இதனால் நான் பயப்படுறேன் கண்ணா, நீ அங்கே தனியாக நிற்பதற்கு. அழகனே காப்பிடவார, அழகான என் பையனே வந்து காப்பிட்டுக்கொள் அப்படின்னு சொல்லுவான். அஞ்சு வன்னி அஞ்சு நிற்க, புரியுறதா? நீ தனியாக அங்கே நிற்கிறதுக்கு எனக்கு பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. அழகனே காப்பிடவாராய். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கஞ்சன் கரு கொண்டு நின்மேல் கருநிறச் செம்மயிர்பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு. மஞ்சு தவழ் மணிமாடமதில் திருவெள்ளறை நின்னாய் அஞ்சு வன்னி அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.